வணக்கங்க. சென்னை குரோம்பேட்டில் பெஸ்ட்டான பட்ஜெட் ஹவுஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தாங்க இது. சென்னை குரோம்பேட் நியூ காலனியில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்க வீடு தாங்க இது. டெட் எண்ட் ஸ்ட்ரீட்டில் இந்த ஃப்ளாட் இருக்குங்க. டோட்டலாக இந்த அப்பார்ட்மெண்ட்டில் மொத்தம் நாலு வீடு இருக்குங்க. நம்ம பார்க்க போகிற வீடு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குங்க. கவர்ட் பைக் பார்க்கிங் இருக்குங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் எயிட்டி ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதோட யூடிஎஸ் மட்டும் four forty five square feet தராங்கங்க. இதுதாங்க அந்த அப்பார்ட்மெண்ட். என்டர் ஆனவுடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காம்பேக்ட் சைஸில் ஒரு ஹால் இருக்குங்க. இந்த ஹால்லேருந்து லெஃப்ட் ரைட்டில் ரூம்ஸ் இருக்குங்க. இதுதாங்க அந்த ஹாலு. இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா Chromepet railway station and bus ஸ்டாப்லேருந்து one kilometre டிஸ்டன்ஸ்குள்ளவே இருக்குங்க. டென் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. நீங்கள் ஈஸியாக வந்துடலாங்க. ரேலா ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாத்ரூம் இருக்குங்க. ஒன்று வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டாகவும் இன்னொன்று இந்தியன் டாய்லெட்டாகவும் கொடுத்துருக்காங்க. ஹால்லேருந்து டைரெக்டாக கனெக்ட் ஆகிற வெஸ்டர்ன் டாய்லெட்டாக இருக்குங்க. இது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ங்க. நல்ல பெரிய சைஸ் ஹால் மாதிரி இருக்குங்க. பெயிண்ட் ஒர்க்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா டைரெக்டாக ரெடி டு ஆக்குப்பை தாங்க. நீங்கள் வீட்டில் எந்த வேலையுமே பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. பக்காவாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த வீட்டோட ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செவன் லேக்ஸுங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள் தாங்க. இது இது ஒரு காம்பேக்ட் சைஸ் கிச்சனுங்க. ஒரு ஷெல்ஃபு, லேப்ட் எல்லா வசதியும் இருக்குங்க. கிச்சன்லேருந்து அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பெட்ரூம் கனெக்ட் ஆகுங்க. இது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. இதில் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்தியன் டாய்லெட்டாக இருக்குங்க. இதில் வந்து சேஃப்டி ஃபீச்சருக்காக மேலே ஒரு டேங்க் ஒன்று அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி சென்னையில் உள்ள உங்கள் ஃப்ளாட்டு மற்றும் மனை விற்பனை பண்ணணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் சீக்கிரமாகவே விற்று தருவோங்க. நன்றிங்க.